என் தங்க பிள்ளையே, உன் குழந்தை விரைவில் மாற்றம் காணும். வராகி வாக்கு. என் அருமை பிள்ளையே, உன் குழந்தை உன் சொல் கேட்காமல் இருப்பது உனக்கு அதிக வேதனை கொடுத்திருக்கலாம். நீ உன் குழந்தையை நல்வழியில் நடத்த ஆசைப்பட்டிருக்கிறாய். ஆனால் அதற்கு ஏற்ற நிலையில் இல்லை என்று நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இனிமேல் கவலை வேண்டாம். உன் குழந்தை விரைவில் மாறப்போகிறது. அம்மன் அருளால் நல்ல மாற்றம் உண்டாகும். உன் குழந்தையின் மீது உள்ள கவலை விரைவில் மறையும். லைந்து அன் உன் குழந்தையின் மனதிலே நல்ல விஷயங்கள் பதியப் போகின்றன. இப்போது புரியாதிருந்தாலும் விரைவில் உன் வார்த்தைகளின் முக்கியத்துவம் புரியப் போகிறது. உன் ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த பாதையும் செல்ல முடியாது என்பதை உன் குழந்தையின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தவறான பாதையில் செல்லும் நிலைமைகள் இனி மாறிவிடும். அவனது வாழ்க்கையில் நல்லதொரு திருப்பம் ஏற்படும். உன் சிந்தனை, உன் வாழ்வு அவனை உணர்த்தப் போகிறது. டிலான ஒன்றி உன் குழந்தை மீண்டும் உன்னிடம் வந்து அமரப்போகிறது. இன்றைய புரியாத நிலை நாளைய நன்றியாக மாறும். உன் வார்த்தைகளை வராகி அம்மன் உன் குழந்தைக்கு நல்ல வழி காட்டப் போகிறார். தவறான முடிவுகளை மாற்றி நல்ல வாழ்க்கை நோக்கி செல்ல அவன் அவள் வழிவகை காணப்போகிறான். நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த அந்த சந்தோஷம் உன் வாழ்வில் வரப்போகிறது. உன் குழந்தை உன் மடியிலே மகிழ்ச்சியாக அமரப்போகிறான். அம்மன் அருள் என்றும் உன் குடும்பத்தில் நிலைக்கும். உன் குழந்தை உன்னிடம் திரும்பும் நாள் மிக அருகில் இருக்கிறது.